வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய பட்ஜெட் குடும்பம். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில பார்க்க போறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நான் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கும் உங்க கூட ஷேர் பண்றேன். நான் இது வரைக்கும் ஷேர் பண்ண விஷயங்கள்ல முக்கால்வாசி பாத்தீங்கன்னா என்னோட அம்மா, என்னோட பாட்டி இப்படி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்னெல்லாம் பூஜை பண்றேன் இந்த மாதிரியும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கார் டிரைவர் அண்ணா வந்து சொன்ன விஷயத்தை தான் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து லாங் ட்ரிப் வந்து டிராவல் பண்றதுக்கு ரெடி ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து கார்ல போகணும் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த கொண்டு போகணும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா காருக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து லைசன்ஸ் இதெல்லாமே எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சின்ன பயம் இருக்கும், நம்ம சேஃபா போயிட்டு சேஃபா வரணும்ட்டு. எப்பவுமே பெரியவங்க எல்லாம் நம்ம கூட வராங்க அப்படின்னும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, எலுமிச்சைப்பழம் வந்து 4 பக்கம் 4 வீலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுக்க சொல்லுவாங்க. சிலர் வந்து 4 பக்கம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கற்பூரத்தால வந்து எலுமிச்சைப்பழம் காமிச்சு சுத்தியும் போடுவாங்க. இந்த மாதிரி சுத்தி போட்டுட்டு தான் வண்டி எடுக்கிறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அதுக்கு கூட இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து ஃபாலோ பண்றது நல்லது. ஸோ அது என்ன அப்படின்னா, எங்க கார் டிரைவர் அண்ணா வந்து எனக்கு சொன்னது. இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப லாங் ட்ரிப் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து டிராவல் பண்ண நான் அலோவ் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப தூரமா போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேற யாராவது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகும். மேக்சிமம் நாங்கள் நைட் டிராவல் பண்றதுனால வந்து நான் கண்டிப்பா வந்து டிரைவர் அண்ணா இவங்கள தான் கூப்பிடுவேன். ஸோ அவங்க கூப்பிடும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே இதை கையில கொண்டு வருவாங்க. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க அவங்க கொண்டு வர ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதாணி இலை. மருதாணி இலையை வந்து அவங்க எப்பவுமே எடுத்துட்டு வந்து அவங்க உட்கார்றாங்க இல்லையா சீட்டு, அதுக்கு முன்னாடி வந்து நாங்க பிள்ளையார் வச்சிருப்போம், அதுகிட்ட வச்சிருவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 2 வாட்டி பாத்தீங்கன்னா இது எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே அவங்க கிட்ட கேட்டுட்டேன், அண்ணா நீங்க எதுக்கு மருதாணி இலையை வந்து இங்க ஃப்ரண்ட்ல வைக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து நம்ம போயிட்டு வர தூரத்துல இருந்து நம்மளை சேஃபா கூட்டிட்டு போய் சேஃபா கூட்டிட்டு வரோம், அதுக்காக தான் நாங்க வந்து இந்த மருதாணி இலையை வைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 10 வருஷமா இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேம்மா, இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அண்ணாவுடைய நம்பிக்கை அப்படின்னு சொன்னாலுமே கூட அது அவருக்கு ஒருத்தர் சொல்லி தான் அவர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஆகல அப்படின்றது அவருடைய நம்பிக்கை. அதே மாதிரி நாங்களும் பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமா அவர் கூட போயிட்டு இருக்கோம். அந்த 8 மாசமும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மருதாணி இலை கொண்டு வராம வந்துட்டா கூட நான் வீட்டுக்கு பக்கத்துல இருந்து ஒரு மருதாணி இலையை வந்து கிள்ளி வச்சிருவேன். ஏன்னா அது வந்து ஒரு நம்பிக்கை மாதிரி மாறிடுச்சு. ஸோ இது மாதிரி போயிட்டு வரும்போது நீங்க வந்து இந்த மருதாணி இலையை கூட வச்சுட்டு போங்க. ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எதுக்காக வைக்கிறோம்னு தெரியாது, ஆனா பாத்தீங்கன்னா அதனால நமக்கு ஒரு சில நன்மைகள் இருக்கும். ஸோ வந்து நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்படி மருதாணி இலை இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா வேப்பலையை கூட கூட எடுத்துட்டு போகலாம். இது வந்து நமக்கு வழித்துணைக்காக வரும் அப்படின்ட்டு. ஆனால் மருதாணி இலை ரொம்ப வந்து சேஃப் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க, லீவெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் போகும்பொழுது உங்கள் ஃபேமிலியோட போவீங்க. ஸோ வந்து முக்கியமான சில விஷயங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கார் ட்ராவல் அப்போ இந்த மருதாணி தான் வைக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம போகிறத சேஃபாக போயிட்டு சேஃபாக வரலாம். நம்ம வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா காரில் போகிறோம் அப்படின்னா டிரைவரே ஓட்டிட்டு வந்தால் கூட ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கவங்க தயவு செய்து தூங்குறவங்க வந்து முன்னாடி உட்காராதீங்க. ஏன்னா வந்து காலையில் டிரைவருங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 to அந்த 4 o'clock கண்ணு வந்து சொக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டே இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க பக்கத்துல உட்காந்துருக்கவங்க தூங்குனீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த தூக்கம் வரும். இதனால வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ வந்து மேக்ஸிமம் இந்த 3 to 4 அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாங் ட்ரிப் போகும்போது எங்கேயாவது கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க விடுறது இன்னுமே எனக்கு சேஃபா தோணுது. அப்படி இல்லைன்னா நீங்க அவங்க கிட்ட வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எல்லா கார் டிரைவருக்கு மட்டும் இல்லைங்க, நமக்குமே வந்து சொல்றேன். ஏன்னா நம்ம தானே நம்ம வண்டியை கொண்டு போறோம் அப்படின்னு இல்லாம, ஏன்னா யாருக்கு எப்ப தூக்கம் வரும்லாம் தெரியாது. ஸோ வந்து எதிர்க்க வரவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து எப்படி வருவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வந்து உங்களுடைய பயணங்கள் வந்து சேஃபா போயிட்டு சேஃபா வர்றதுக்காக கடவுளை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க இந்த மருதாணி இலையை வச்சுட்டு போங்க. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இதை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.